சிவபெருமானது அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களில் இறைவன் வெள்ளியம்பலத் திருக்கூத்தாடிய படலம் நூலின் ஆறாவது படலமாகும். உலகத்தின் இறைவனான சுந்தரேஸ்வரருக்கும் உமையம்மையாகிய தடாதகைக்கும் மதுரையில் திருமணம் இனிதே நிறைவேறியது. திருமணம் முடிந்தவுடன் திருமணத்திற்கு வந்திருந்த மன்னர்கள், தேவர்கள், முனிவர்கள் உள்ளிட்ட அனைவரையும் விருந்துக்கு மதுரையின் அரசரான சுந்தரேஸ்வரர் அழைப்பு விடுத்தார். அவரின் அழைப்பினை ஏற்று அனைவரும் பொற்றாமரை குளத்தில் நீராடி விருந்து சாப்பிட வந்தார்கள். திருமண விருந்தில் பங்கேற்க வந்தவர்களுள் பதஞ்சலியும் வியாக்கிரதபாதரும் அடங்குவர். இவ்விருவரும் தில்லை பொன்னம்பலத்தில் உள்ள தில்லை அம்பலவாணரின் திருநடனத்தினை வழிபட்ட பின்புதான் உணவு உண்பதை வழக்கமாக கொண்டவர்கள். இப்போது திருமணத்திற்காக மதுரை வந்திருந்தவர்கள் இறைவனான சுந்தரேஸ்வரரிடம், எங்களின் தந்தையே, நாங்கள் பொன்னம்பலத்தில் தாங்கள் ஆடி அருளும் திருநடனத்தை தரிசித்த பின்புதான் தினமும் உணவு உண்பதை வழக்கமாக கொண்டுள்ளோம். தற்போது திருநடனத்தை காணாமல் எப்படி உணவருந்துவது இயலாது என்றார்கள். முனிவர்கள் கூறுவதை கேட்ட சுந்தரேஸ்வரர், உலகம் என்ற மனிதனுக்கு அழகிய தில்லை இதயம் என்றால் மதுரை துவாத சந்தானதானம் ஆகும். ஆதலால் தில்லை பொன்னம்பலத்தில் நிகழ்த்திய திருநடனத்தை இம்மதுரையில் யாம் செய்து காட்டுவோம் என்று கூறினார். அதனை கேட்ட முனிவர்கள் இருவரும், கருணை கடலே, உலகம் என்ற மனிதனுக்கான ஏனைய உறுப்புகள் யாவை என்று வினவினர். அதற்கு இறைவனார், மூலாதாரம் கமலாயம் எனப்படும் திருவாரூர், அங்கே நான் தியாகராஜ மூர்த்தியாய் அருள் புரிகின்றேன். சுவாதிஷ்டானம் திருவனைக்காவல், அங்கே ஜம்புகேஸ்வர மூர்த்தியாய் அருள் புரிகின்றேன். மணிபூரகம் திருவண்ணாமலை, அங்கே நான் அருணாச்சல மூர்த்தியாய் அருள் புரிகின்றேன். அநாகத சக்கரம் சிதம்பரம், அங்கு நான் சபாபதியாக அருள் புரிகின்றேன். விசுக்தி ஸ்தானம் தட்சிண கைலாசம் எனப்படும் திருக்காளகஸ்தி, அங்கே நான் காலத்திநாதனாக அருள் புரிகின்றேன். ஆக்ஞானஸ்தானம் அதாவது புருவ மத்தியம், அது காசி, அங்கே நான் விஸ்வநாத மூர்த்தியாக அருள் புரிகின்றேன். திருக்கைலாயம் பிரம்மரந்திரம் அதாவது சுழிமுனையின் உச்சியாகிய இடம், அங்கே நான் ஸ்ரீகண்ட பரமேஸ்வரனாக அருள் புரிகின்றேன். இம்மதுரை துவாத சாந்தம் அதாவது உச்சிக்கு மேற் பன்னிரண்டு அங்குல அளவில் உள்ள பாகமாகும், இங்கு சுந்தரேஸ்வரனாக அருள் புரிகின்றேன் என்று கூறினார். பின் முனிவர்களோடு திருக்கோவிலினுள் சென்றார். அங்கே பொன்னால் ஆகிய விமானத்தின் கீழ்ப்புறத்தில் வெள்ளியம்பலம் தோன்றியது. அதன் மேல் மாணிக்க பீடம் ஒன்று தோன்றியது. ஒளி வீசிக்கொண்டிருந்த வெள்ளியம்பல மாணிக்க பீடத்தின் மேல் பாரின் இருளை அகற்றும் ஒளிக்கதிர் போல அடியார்களின் அஞ்ஞானமாகிய இருளை விரட்டும் பொருட்டு ஞான ஒளியின் வடிவமாய் சிவபெருமான் தோன்றினார்.